இன்ட்ரா வி தேர்ட்டியில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொத்தர்லாம் இந்த வண்டிக்கு யாருமே கொடுக்க முடியாத விலையிலையும் கொடுக்க முடியாத ஆஃபர்லையும் நம்ம மாரன் கார்ட்ஸில் கொடுக்குறோம் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கனா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம் நெகோஷியபிள் தான் ஆனால் ஒரு சின்ன நெகோஷியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம் கண்டிப்பாக வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு மூணு மாதம் இன்ஜினுக்கு வாரண்ட்டியோடு கொத்துலாம் நாலு டயருமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும் பாடி நல்லா குவாலிட்டியாக இருக்கும் வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டலாம் புது கிளச் பிளேட் போட்டிருக்கு ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் நீங்கள் மண் ஓடினேருலாம் வந்து பாருங்கள் அஞ்சு எழுபது கேட்குறோம் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனரு ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸு இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும் பேலன்ஸு லோன் பண்ணிக்கலாம் வந்து பாருங்க வாங்க ஒரு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்ட்டியோட ஒரு பக்காவான கூண்டு வண்டி வண்டி எடுத்தால் ஒரு நூறுரூபா கூட செலவு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள் டாடா எஸ் கோல்டு பேஸ்ட் லிஃப்ட் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம் இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கீர் வண்டி நீங்கள் பிக்கப்பே இல்லை லோடு நல்லா வந்து லோடு நல்லா இழுக்கணும் டாடா எய்சிலே வந்து கொஞ்சம் லோடு அதிகமாக இருக்கிற மாதிரி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள் பிக்கப் எல்லாமே தாறு இருக்கும் கூண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டெய்னர் டைப் கூண்டு ஃபுல்லாக டைமண்ட் ஷீட்டு பிளாட்ஃபார்ம் எல்லாமே டைமண்ட் ஷீட்டு இன்றைக்கி இது மாதிரி ஒரு கூண்டு கட்டுறோம்னா கூட எண்பதாயிரரூபா உங்களுக்கு கண்டிப்பாக ஆகிடும் வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது கிலோமீட்டர் வரும் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு நாலு டயருமே கம்பெனி டயரில் ஷோரூம் கண்டிஷனில் இருந்தது நம்ம தான் நாலு டயருமே புதுசு போட்டிருக்கோம் பேக்கில் வாழ்க்கை பட்டன் ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம் மிஸ் பண்ணிட்டு அதிகம் வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முப்பது கேட்குறோம் நம்ம வண்ண மீடியா நேர்களுக்காக பெஸ்ட்டான பிரைஸில் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபா கட்டினா போதுங்க பேலன்ஸு நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம் வந்து பாருங்க அசோக் லேலன் தோஸ்தில் ஒரு நாலு போல்ட் வண்டியில் இன்னொரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நாலு போல்ட் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம் டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு போட்டிருக்கு பேக்கில் வாழ்க்கை பட்டன் ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் புது டயர் போட்டிருக்கு ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து உங்களுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறோம் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வாங்க பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துர்லாம் வனமிலியாளர்களுக்காக ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் நெகோஷியேஷன் பண்ணி மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸில் பெஸ்ட்டாக பாடி டயரு இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும் இந்த வண்டிக்கு ஒரு ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம் வந்து பாருங்க நம்ம ஒன்ற முடியாத நேர்களுக்காக பொலேரோவில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பொலேரோவில் மேக்ஸ் பிக்கப் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது வந்து பாருங்க வண்டி பாடி டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும் இன்ஜினுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம வனமீடையினர்களை கொடுத்துடலாம் இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்து முப்பதாயிரரூபா கேட்குறோம் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்திங்கன்னா ஒரு சின்ன நெகோஷியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துர்லாம் வண்டி பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா திக் மெட்டீரியலில் பாச்சனல் போட்டு நல்லா ஹெவியாக கட்டியிருக்காங்க கட்டுலாம் தட்டி வச்சுருக்காங்க நீங்கள் நல்லா ஒரு மூணு டன்னு வச்சு ஏற்றினாலும் வண்டி வந்து அசராமல் உழைக்கும் பாடியோ வந்து உங்களுக்கு எந்த வித டேமேஜும் கொடுக்காது ஏன்னா அந்த அளவுக்கு பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும் நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்குது வந்து பாருங்க ஏசெக்ஸல் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் பிஎஸ் சென்சார் இல்லாத வண்டி எட்டு அடி பாடி இது உங்களுக்கு வந்து இது சுத்தமாக சென்சார் இல்லாத வண்டி எட்டு அடி பாடியில் மட்டும் தான் வரும் வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் சிங்கிள் ஓனரே ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கடைசியில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஆயில் சர்வீஸு ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நூறுரூபா கூட செலவு பண்ண தேவை கிடையாது இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு முப்பது கேட்குறோம் நெகோசியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம் வந்து பாருங்கள் வாங்க ஒரு பிஎஸ்ஃபோரில் ஒரு சாதா வண்டி சென்சார் இல்லாத வண்டி நீங்கள் தேட்டிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி நல்ல ஒரு பெஸ்ட்டாக ஆப்ஷனாக இருக்கும் வந்து பாருங்கள் நம்ம மாரன் கார்ஸில் பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்கலாம் வாங்க இன்ட்ரா வி ட்வெண்ட்டியில் ஒரு அருமையான சிஎன்ஜி வண்டி நம்ம மாரன் கார்ஸ் கஸ்டமர்களுக்காக வண்ண மீடியாவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் நீங்கள் ஒரு புது வண்டி சிஎன்ஜியில் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் போய்ட்டு அங்கே போய்ட்டு விசாரிச்சுட்டு டேரெக்டாக இந்த வண்டி வந்து பாருங்கள் நீங்கள் புது வண்டியாக எடுக்க மாட்டீங்க இந்த வண்டி தான் எடுப்பீங்க அந்த அளவுக்கு சூப்பரான வண்டி கம்பெனி கட்டு கம்பெனி தொட்டியில் இருந்த வண்டி புதுசாக பாடி நம்ம கட்டியிருக்கோம் ரெண்டு வருஷம் எப்படி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது ஃப்ரண்ட்டில் வந்து புது டயர் ரெண்டு டயர் போட்டிருக்கும் ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நம்ம வந்து வெறும் ஐம்பதாயிரரூபா டவுன் பேமெண்ட் கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கனா ஆறு லட்சத்தி முப்பதாயிரரூபா கேட்குறோம் நெகோஷியபிள் தான் இன்றைக்கி வந்து நீங்கள் புது வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன் ஒன்பதரை லட்ச ரூபா வண்டியோட ரேட்டு வரும் அதுவும் அரை தொட்டி தான் வரும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் தான் பாடி கட்டுற மாதிரி இருக்கும் ஆனால் நம்ம மாரன் கார்ஸில் வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி உங்களுக்காக பெஸ்ட்டான ரேட்டில் கொடுக்குறோம் வெறும் ரூபாய் டவுன் கவர்மெண்ட் கட்டினா போதும் வந்து பாருங்க வாங்க டாட்டா ஏஎஸ் ஹெச்டி பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரு மிட் வேரியண்ட்டில் சூப்பரான வண்டி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பேக்கில் வந்து டயர் வந்து பக்காவாக இருக்குது வழக்கப்பட்டன் ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டு குத்துடலாம் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி குத்துடலாம் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து எழுபதாயிரரூபா கேட்குறோம் நெகோசியப்பில் தான் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துலாம் இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாற்பதாயிரூபா கையில் கட்டுற மாதிரி இருக்கும் பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரரூபா கட்டினா போதும் பிஎஸ் போரி நீங்கள் மார்க்கெட்டில் ரொம்பவே டிமாண்டாக இருக்குது நம்மகிட்டேயும் ஒரு சில வண்டி தான் இருக்குது வந்து பாருங்கள் வாங்க மூணு மாதம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுத்துர்லாம் வந்து பாருங்க வாங்க டாடா எஸ் கோல்டு ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் ஒரு அஞ்சு கிரு வண்டி தரமாக இருக்குது வண்டி வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருந்த வண்டி பாடி புதுசாக நம்ம தான் கட்டியிருக்கோம் பிளாட்ஃபார்ம்லேருந்து கட்டியிருக்கோம் பாடி நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கோம் வண்டி வந்து கம்பெனி டயரு கம்பெனி பாடியில் இருந்த வண்டி இது கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது மிஸ் பண்ணிடாதீங்க நீங்கள் ஒரு லோ கிலோமீட்டரில் ஓடி இருக்க வண்டி வண்டி வந்து சுத்தமான வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள் நம்ம மாறன் காரத்தில் வெறும் முப்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் இந்த வண்டி வந்து ரெண்டு வருஷம் எப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரூபா கட்டினா போதும் இந்த வண்டி நம்ம கேட்குற பிரைஸ் அஞ்சு முப்பது கேட்குறோம் நெகோஷியபிள் தான் பெஸ்ட்டான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் வந்து பாருங்கள் வணக்க மக்களே நான் உங்கள் மாரன் கார்ஸ் மாரன் பேசுகிறேன் நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் கள்ளி குப்பம் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்மளோட ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா டாடா எஸ் புலேரோ தோஸ்து படா தோஸ்து இன்ட்ரா எல்லாமே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும் நீங்கள் மற்ற இடத்துல எடுக்கிறத விட பத்தாயிரரூபா கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது எல்லா வண்டிக்குமே வாரண்ட்டி இருக்குது தோஸ்து புலேரோ இன்ட்ரா படா தோஸ்து டாடா ஏஸு எல்லாத்துக்குமே வாரண்ட்டி இருக்குது டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க வண்டிகளுக்குலாம் ஆறு மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்ட்டி இருக்குது ரெண்டாயிரத்தி இருபது கீழே இருக்க டாடா ஏஸ் புலேரோ தோஸ்து படா தோஸ்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் வண்டியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்ட்டி இருக்குது எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு வண்டியுமே சொந்த வண்டி எங்களோட வண்டி மாதிரி எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்து மெக்கானிக் ஒர்க்லேருந்து எஃப்சி ஒர்க்லேருந்து நீட் அண்ட் க்ளீனாக வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பூஜைக்கு போட்டு அப்படியே வண்டி லைன் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் நீங்கள் எங்கே வேணால் போய்ட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம் ஆனால் நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கணும் இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கணும் இன்ஜினுக்கு வாரண்டியோடு வரணுன்னா நீங்கள் அம்பத்தூர் மாரன் கார்ஸை தான் அணுகணும் வந்து பாருங்கள் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போலாம் என்னென்ன வண்டி இருக்குது என்னென்ன ஆஃபர் என்னென்ன வாரண்ட்டி டீட்டெயில்ஸ் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக சொல்கிறேன் நீங்கள் பார்க்குற வண்டியோட ஃபோட்டோஸ் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வேணும்னா கீழே இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் பண்ணுறேன் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு நான் லொக்கேஷன் போட்டு விட்றேன் நம்மளோட மாரன் காசில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் இருந்து ஐம்பதாயிரம் ரூபாக்குள்ளே தான் டவுன் பேமெண்ட்டே கட்டுற மாதிரி வரும் வண்டியோட மாடல்ஸ் ஏற்ற மாதிரி மினிமம் நீங்கள் ரூபா கட்டி கூட எடுக்கலாம் சிவில் நல்லா இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கூட உங்களுக்கு டாடா ஐஸ் நான் பண்ணித்தரேன் வந்து பாருங்கள் நீங்கள் வாரண்ட்டியோடு எடுக்கணுன்னா நம்ம தர சொல்லுவாங்க டாடா ஐஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டிக்கு ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இன்ஜின் வாரண்ட்டி கொடுக்குறோம் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் வண்டி எடுங்க ஓட்டுங்க என்னால் என்ன சர்வீஸ் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ பண்ணித்தரேன் உங்களுக்கு வாரண்டி வைஸ் வந்து இன்ஜின்ல ஏதாவது பிரச்சனை வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் செலவுக்கு நான் கேரண்டி வந்து பாருங்க வாங்க நம்மளோட வாரண்ட்டி அண்ட் சர்வீஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் தவறாமல் வன மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்